Hello guys, welcome to Manisugan with Avin channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் நடந்த pongalcelebration தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கோலம் எல்லாம் போட்டு வீடெல்லாம் கழுவி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, ஒருத்தருக்கு மொட்டை எடுக்க போகிறோம். அதனால் கிளம்பியிருக்காரு, இவர் தான் அவர். ஸோ நம்ம அடுத்ததாக வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து ரெடி பண்ணியாச்சு எல்லாத்தையும். கல் இதெல்லாமே தோண்டி தான் இங்கே தான் வந்து நம்மளுக்கு பொங்கல் வைப்பாங்க. ஸோ இந்த இடத்த வந்து தோண்டி இது வந்து வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்த தோண்டி நம்ம அந்த அந்த இடத்துல தோண்டும் போதே பார்த்திங்கன்னா சாம்பல் இருக்கும். ஸோ இந்த இந்த இடத்துல நம்ம பொங்கல் வைக்க ரெடி பண்ணியாச்சு எல்லாத்தையும். ஸோ படையல் ப போட்டாச்சு. அடுத்ததாக நம்ம பொங்கல் வைக்க ரெடி பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம பார்த்திங்கன்னா கோவிலுக்கு கிளம்புறோம் அவினாஷ்க்கு மொட்டை அடிக்கிறதுக்காக. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
என்ன பண்ணுறானா? டிவி பார்ப்பானா? ஏம்மா பொம்மை படம் பார்ப்பானா?
பொம்மை படம்லாம் காமிச்சது இல்ல.
ஏன்னா இப்போ தான் பசங்களுக்கு அதான் ரெடிமேடு, அதை பார்த்துக்கினே இருப்பாங்க. நாங்கள் பார்த்துக்குவோம்.
நீ வாயேன், அது பொங்க பொங்கு வா.
ஊஞ்சல்ல தூங்கும் போதே அழ மாட்டான்.
அழுவ மாட்டானா?
வா, மொட்டை அடிக்கும் போது இரு வா.
அப்பா விடு, தூங்கினான்னா ரொம்ப நல்லாயிருக்கும், ஜாலியாக அடிச்சிடலாம் அவருக்கு.
ஊஞ்சல்ல தான் தூங்குறான்.
சரி, நல்லா தான் தூங்கலாம். பா, நாங்கள் தான் முடி எடுத்துட்டுமே.
தான் தூங்குறான்.
சரி, நல்லா தான் தூங்கலாம். பா, நாங்கள் தான் முடி எடுத்துட்டுமே, கத்திரிச்சிட்டேன்ல.
அமைதியா இருக்கான்.
அது
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வா.
அமைதியா இருக்கா, ஜாலியா இருக்கா அவருக்கு.
ஓ, நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலி.
ஐயோ, அமைதியா காமிக்கிறாரு.
ம் பேசாதம்மா பேசாம, யாரும் பேச்சு கொடுக்காதீங்க சாமி, அவங்ககிட்ட எதுவுமே பேசக்கூடாது.
சரி சரி சரி, துண்டு இருக்கு, ஒரு துண்டு இருக்கு.
ஆ, அவர் அளவாக காட்டுறாரு.
ஃபைனலாக நம்ம மொட்டை அடித்து முடிக்க போகிறோம். ரொம்ப அழகாகவே காமிச்சிட்டு இருந்தால் நாங்கள் கூட பயந்தோம் அழுவானோன்னு சொல்லிட்டு. ஸோ எந்த ஒரு ஆர்ப்பாட்டமுமே இல்லாமல் அழகாக காமிச்சார் அவர். ரொம்ப ஈஸியாக வேலை அவருக்கு முடிஞ்சிச்சு. அதாவது முடிய இது பண்ணுவார் இல்லையா, எடுக்கிறவருக்கு ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்ததாக
முன்னாடி அழுவ மாட்டேன் பழுகுது.
முடிஞ்சதுக்கப்புறம் அழுவுறியாடா?
அதான் பழுகுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் பினிஷிங்
அம்மா
அவினே
பேசி குடுக்குறாரு.
யார் பாப்பா?
அவங்க பெத்தான் பெரிய பேத்தி, அவருக்கு மொட்டை அடிக்கிற.
ஆ.
பார்த்திங்கன்னா மஞ்சள் கிழங்கு, தேங்காய், அப்புறம் கத்தி இதெல்லாமே வச்சு படைச்சாங்க. ஸோ படைக்கும் போது பார்த்திங்கன்னா மூணு பொங்கல் வச்சாங்க. மூணு பொங்கல் வச்சு படைச்சிட்டு கருணக்கிழங்கு செஞ்சுட்டு பூசணிக்காய்லாம் செஞ்சாங்க.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
ஆண்டு ஆண்டு
அவ்வளோதான், நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye to all.